சவூதி அரேபியாவில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு கடுமையான மழை பெய்து கார்களை அடித்து சென்ற நிலையில் தற்போது சவூதி அரேபியா மீண்டும் வானிலை முன்னறிவிப்புகளை அடுத்த திங்கட்கிழமை வரை இடியுடன் கூடிய மழை தொடரும் என எச்சரித்துள்ளது. இதனால் திடீர் வெள்ளம் மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யக்கூடும். நாடு முழுவதும் பாதுகாப்பு அறிவுறுத்தல்கள் மற்றும் எச்சரிக்கைகளை சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் வெளியிட்டுள்ளது. நஜ்ரான், ஜீசன், ஆசிர், அல்பஹா, மக்கா மற்றும் மதினாவின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் ஆலங்கட்டி மழை மற்றும் காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. கிழக்கு மாகாணம், ரியாத், காசிம் ஆகிய இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை என்றும் இந்த பகுதிகளின் தென்மேற்கு மலைப்பகுதிகளில் மூடுபனி உருவாக வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுவதாக கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் திங்கட்கிழமை வரை இடியுடன் கூடிய கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் பள்ளத்தாக்குகள் மற்றும் வெள்ளம் ஏற்படும் பகுதிகளை தவிர்க்கவும் பொதுமக்கள் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என சவுதியின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடக சேனல்கள் மூலம் அனைத்து அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்கள் மற்றும் எச்சரிக்கைகளையும் மக்கள் பின்பற்றலாம் என சவுதியின் சிவில் விமான சவுதியின் சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் கூறியுள்ளது.